நமஸ்காரம். இன்றைக்கி SATBODHAKAM அப்படிங்கிற சேனலில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது 22/1/2024 அன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அயோத்தியாவில் ஸ்ரீராமர் பால வடிவிலான ராமர், குழந்தை ராமரை வந்து பிரதிஷ்டானம் பண்ண போகிறாங்க. அது மட்டும் அது சாதாரண ஒரு விஷயம்ன்றது கிடையாது. அது எவ்வளவோ கஷ்டங்கள், அதுக்கப்புறம் அதெல்லாம் நடந்து நல்லபடியாக அந்த பிரதிஷ்டான விழா நடக்க போகிறது. அதை பற்றின வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கு ராமரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா, அவர் எப்பயுமே வந்து கஷ்டம் படுறது தான், கஷ்டப்பட்டு தான் கடைசியில் எல்லாத்தையுமே அடைவார். என்ன ஆகுது, பட்டாபிஷேகம் பண்ணலாம், ராமாயணத்துலேயே எடுத்துக்கோங்களேன், பட்டாபிஷேகம் பண்ணலாம்னு நினைக்கிறா. உடனேயும் என்ன பண்ணுறார், காட்டுக்கு அனுப்பிடுறா. அப்புறம் வனவாசம் முடிச்சுட்டு வந்து பண்ணுறார். நல்லா படிச்சுட்டு அப்பா அம்மாவோடு சேர்ந்து இருக்கலாம்னு நினைக்கிறார். அப்போ வந்து மகரிஷிகளுக்கெல்லாம் உதவி பண்ணுறதுக்காக அழைச்சின்னு போயிடுறா. அதை பற்றின அந்த அயோத்தியாவில் இப்போ 22/1/2024 அன்றைக்கி எப்போ அந்த பிரதிஷ்டானம் நடக்க போகிறது, அந்த சமயத்தில் நம்ம என்னென்னலாம் பண்ணணும், அந்த கோயில் எப்படி அமைச்சிருக்கா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் எப்பயுமே ஸ்லோகங்கள்லாம் சொல்வேலே அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோலையும் ஸ்லோகங்கள்லாம் உண்டு. ஏகஸ்லோகி ராமாயணம் அப்படின்ட்டு ராமாயணம் நிறைய நிறைய சர்க்கங்கள் கொண்டது. ஆனால் அவ்வளோ நம்மளால் படிக்க முடியாது இல்லையா? அதுக்காக ஏகஸ்லோகி ராமாயணம் அது நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் ராமர் வந்து அயோத்தியை எப்படி கொண்டாடினார் அப்படின்றதையும் அது ஸ்லோகம் மூலியமாக, ராமாயணத்தை எப்படி இருக்குது அப்படின்றது ஸ்லோகம் மூலியமாகவும் சொல்ல போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கோ. நீங்களும் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைக்கி அந்த ஏகஸ்லோகி ராமாயணத்தை எழுதி வச்சுட்டு படித்தா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரி, அது என்றைக்கு நடக்கிறது, எப்படி நடக்கிறது, என்ன பண்ணுறா அப்படின்றத பார்ப்போம். அதாவது இந்த சோபகிருது வருஷத்தில் தை மாதத்தில் 8ஆம் தேதி அன்றைக்கி 22/1/2024 திங்கட்கிழமை அன்றைக்கி வந்து மத்தியானம் 12:20 மணிக்கு சுக்லபக்ஷ துவாதசி திதி கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரம் கூடிய அன்றைக்கி என்ன பண்ண போகிறா அப்படின்னா, ஸ்ரீராமர் குழந்தை, அதாவது ராமர் குட்டியாக இருப்பார் இல்லையா, அந்த குழந்தை பாலா வடிவம், அந்த பாலா வடிவத்தில் விக்கிரகம் பிரதிஷ்டானம் பண்ண போகிறார். புதுசாக அது பிரதிஷ்டானம் பண்ணுறதுக்கு ஆலயம் அமைச்சிருக்கா. அதில் வந்து என்ன பண்ண போகிறார் அப்படின்னா பிரதிஷ்டானம் பண்ண போகிறாங்க. அதுதான் அன்றைக்கி என்ன நடக்க போகிறது அப்படின்றது. அடுத்த விஷயம், அன்றைக்கி நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, அன்றைக்கி மத்தியம் அன்றைக்கி பண்ணுறா இல்லையா, அதாவது 22/1/2024 அன்றைக்கி பக்தர்கள் சுற்றி இருக்கக்கூடிய கோயில்களில் போயிட்டு ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம அப்படின்ற அந்த மந்திரத்தை 108 வாட்டி சொல்கிறது, பஜனை பண்ணுறது, கீர்த்தனை பண்ணுறது, மேலதாளங்கள் கொட்டுறது, சங்கொலி எழுப்புறது, மணியோசை, தீபாராதனை, இது மாதிரிலாம் பண்ணி பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிரார்த்தனை பண்ணியிருக்கா. மெயின் விஷயம் என்ன சொல்ல வரா அப்படின்னா, நம்ம கார்த்திகை மாதம் பண்ணுவோம் இல்லையா, கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதே போல் அன்றைக்கி என்ன பண்ண சொல்கிறான்னா, சூரியன் அஸ்தமனம், அதாவது மறையிறதுக்கு முன்னாடி தீபங்கள் ஏற்றி ராமபிரானை பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. அதாவது அந்த சமயத்தில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஏகஸ்லோகி ராமாயணத்தை படிச்சுண்டு அந்த சமயத்தில் தீபத்தை ஏற்றி வச்சுண்டு ராமரை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்லுங்கோ அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். ஸ்லோகி ராமாயணம் என்ன அப்படின்னா, ஸ்லோகம் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். ஏகஸ்லோகி ராமாயணமாக ராமாயணத்தில் என்ன நடந்ததோ அதை தான் அவள் ஏகஸ்லோகமாக சொல்லியிருக்கா.
அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஆதௌ ராம தபோவனாதி கமனம் ஹத்வா மிருகம் காஞ்சனம் வைதேகி ஹரணம் ஜடாயு மரணம் சுக்ரீவ சம்பாஷணம் வாலி நிகிரகணம் சமுத்திரதரணம் லங்காபுரி தாஹனம் பశ్చాத் ராவண கும்பகர்ண ஹனனம் ஏதத்தி ராமாயணம் அப்படின்ற மாதிரி அந்த ஏகஸ்லோகி ராமாயணம். இது நீங்கள் அன்றைக்கி என்ன பண்ணுங்க அப்படின்னா, சூரியன் 22/1/2024 அன்றைக்கி திங்கட்கிழமையில் சூரியன் அஸ்தமனம், அதாவது மறையிறதுக்கு முன்னாடி கார்த்திகை தீபம் அன்றைக்கி தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அது மாதிரி எவ்வளோ தீபம் ஏற்ற முடியுமோ ஏற்றிண்டு
குறைஞ்சது 5 தீபமாச்சு ஏற்றிண்டு
இந்த ஸ்லோகம் சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக ராமபிரானோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். ராமரோட அனுகிரகம் கிடைச்சி மேலும் மேலும் வியாபார விருத்தி, தனவிருத்தி,
ஆயுள் ஆரோக்கியம் அத்தனையும் ராமனோட அனுகிரகத்தினால கிடைக்கும். ஆச்சா, அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, கோயில் எப்படி அமைச்சிருக்கா, அகலம் என்ன, நீளம் என்ன, அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். மேலே ஸ்க்ரீனில் பார்க்குறோம் இல்லையா அந்த ஃபோட்டோ, அந்த மாதிரி தான் கோயில் அமைச்சிருக்கா. டீட்டெயிலாக உள்ளே எப்படி இருக்குது என்ன இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு
சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த கோயிலானது இப்போ புதுசாக கட்டுற மாதிரி மாடல்லாம் இல்லை, பாரம்பரிய கோயில் மாதிரி தான் அமைச்சிருக்கா. கிழக்கு மேற்காக அமைச்சிருக்கா. 390 அடி அகலம், 250 அடி உயரம் வந்து 161 அடிக்கு அமைச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் மூன்று தளங்கள் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு தளத்துலேயும் வந்து 20 அடி உயரம் உண்டது. அது மட்டும் இல்லாமல் 392 தூண்கள், 44 வாசல்கள் கொண்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய தளம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ராமபிரானோட குழந்தை, அதை தான் அன்றைக்கி பிரதிஷ்டானம் பண்ண போகிறா. குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானை பிரதிஷ்டானம் பண்ண போகிறா. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறா, ராமபிரானோட பட்டாபிஷேகம் மண்டபமும் அமைக்க போகிறா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை மண்டபங்கள் அப்படின்னா 5 மண்டபங்கள் சொல்லியிருக்கா. நாட்டிய மண்டபம், ரங்க மண்டபம், தரிசன மண்டபம், பிரார்த்தனா மண்டபம், கீர்த்தனா மண்டபம்ன்ற மாதிரி சொல்லியிருக்கா. இதில் வந்து என்ன பண்ணுறா, அந்த தூண்கள்லாம் இருக்கும் இல்லையா, 392 தூண்கள் சொன்னோம் இல்லையா, அதில் என்ன பண்ண போகிறா அப்படின்னா நாட்டிய மாந்தர்கள் சிலை, அப்புறம் இறைவன் சிலையெல்லாம் அமைக்க இருக்காங்க, செதுக்கி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறா. வாசல் நுழைவாயில் எப்படி இருக்கும் அப்படின்னா 32 படி, உயரம் எவ்வளோனா 16.5 அடி. அதில் ஏறி போனோம்னா நுழைவாயில் அடையலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முடியாதவா, வயசானவா, மாற்றுத்திறனாளிகள்லாம் இருக்கா அப்படின்னா அவளுக்காக லிஃப்ட்லாம் அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாலு சைடுமே வந்து ஒரு கோட்டை சுவர், ஒரு பெரிய மாளிகை மாதிரி அமைச்சிருக்காங்க. கோட்டை சுவரோட நீளம் எவ்வளோ அப்படின்னா 732 நீளம், 4.25 மீட்டர் அகலம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். கோட்டையில் 4 சைட்லேயுமே வந்து சூரியன், சிவன், கணபதி, பகவதி அம்மன் இவாளெல்லாம் ஆலயங்கள், அந்த ஆலயங்கள் அமைச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறா. தெற்கு சைடில் வந்து ஹனுமானும் வடக்கு சைடில் அன்னபூரணியும் அமைச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறா. ஆலயத்தில் தென்பகுதி, அந்த தெற்கு பகுதி இருக்கும் இல்லையா, அதில் வந்து பழமையான சீதா கிணறு ஒன்று உள்ளது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறா.
கோட்டையோட வெளியில் வந்து தென் திசை தெற்கு சைடில் வந்து வால்மீகி மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி, விஸ்வாமித்ர மகரிஷி, அகஸ்திய மகரிஷி, குகன், சபரிமாதா இவாள்லாம், தேவி அகலிகை இவாள்லாம் வந்து ஆலயங்கள் அமைச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறா. தென்மேற்கு சைடில் வந்து குபேரன் குடிலில் வந்து என்ன பண்ணுறோன்னா சிவாலய பிரதிஷ்டை, ராமபக்த ஜடாயு வாழ பிரதிஷ்டைலாம் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். எப்போல்லாம் உங்களுக்கு சமயம் கிடைக்கிறதோ, நல்லபடியாக பிராண பிரதிஷ்டானம் ஆன பிறகு எப்போ முடியறதோ அப்போ போய் அயோத்தியில் போய் நம்மள அந்த ராமரை தரிசனம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும் அப்படின்றதையும் அவள் பிரார்த்தனை பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அது நான் அயோத்தியை பற்றி ஒரு சிறப்பான விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விஷயம் என்ன அப்படின்னா, யுத்தம்லாம் முடிஞ்சிடுறது. இலங்கையோட கோமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ராவணனை ராமரானவர் வதம் பண்ணிடுறார். அதுக்கப்புறம் லக்ஷ்மணன் வந்து அண்ணா கிட்ட கேட்குறார், ராமர்கிட்ட கேட்குறார், அண்ணா நம்ம வந்து இலங்கை வந்து எவ்வளோ ஒரு ஸ்வர்ணமயமாக இருக்குது, நம்ம இந்த இலங்கையை விட்டுட்டு சொந்த ஊருக்கு போகணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறார். அந்த ஸ்லோகம், அது ராமாயணத்தில் எப்படி ஸ்லோகம் வருது அப்படின்னா, ஸ்லோகம் என்ன அப்படின்னா, அபிஸ்வர்ண மயீலங்கா நபே லக்ஷ்மண ரோச்சதே ஜனனி ஜென்மபூமிஷ்ட ஸ்வர்காதபி கரீயசி அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றார். அதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, லக்ஷ்மணன் கேட்குறார் ராமர்கிட்ட, ஏன்னா நம்ம வந்து இலங்கை அப்படின்றதே ஒரு ரொம்ப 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 அழகான ஊர், கரெக்டாக? அந்த அப்படிப்பட்ட இலங்கை வந்து ஒரு ஸ்வர்ணமயமாக இருக்குது. இந்த இலங்கையை விட்டுட்டு நம்ம சொந்த ஊருக்கு போகணுமா, அயோத்திக்கு போகணுமா அப்படின்ற மாதிரி லக்ஷ்மணன் ஆனவர் ராமர்கிட்ட கேட்குறார். ராமர் அப்போ சொல்கிறார், லக்ஷ்மணா நம்ம வந்து இந்த இலங்கை ஸ்வர்ணமயமாக இருந்தாலும் ஜனனி ஜென்மபூமிஷ்ட ஸ்வர்காதபி கரியசி, அம்மா கூட இருக்கிறதும் சொந்த ஊரில் இருக்கிறதும் சொர்க்கத்துக்கு போனால் கூட அந்த சந்தோஷமானது நம்மளுக்கு கிடைக்காதுடா அப்படின்ற லக்ஷ்மணா அப்படின்ற மாதிரி ராமரானவர் லக்ஷ்மணன்ட்ட சொல்கிறார். ஸோ அயோத்தி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இப்போ பாலராமர் பிரதிஷ்டானமும் நடக்கிறது. ஸோ நம்மளால் முடிஞ்சது கண்டிப்பாக இது மாதிரி காரியங்கள்லாம் பண்ணணும்.
இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சது. ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ எடிட் பண்ணது. இந்த மாதிரி நீங்களும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா
அவளும் இந்த அயோத்தியில் இப்போ ராமரான பாலராமர் பிரதிஷ்டானத்துக்கு ஆலயம் எப்படி அமைச்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன அன்றைக்கி செய்யணும், என்னென்ன அன்றைக்கி செஞ்சால் ரொம்ப ராமரோட அனுகிரகம் கிடைக்கும், என்னென்ன ஸ்லோகங்கள் அந்த சமயத்தை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி விஷயம் அவளும் தெரிஞ்சுட்டு அவளும் அன்றைக்கி பண்ணுவாள். கண்டிப்பாக இது வந்து ராமருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு காரியமாக இருக்கும். ஏன்னா எல்லாம் அன்றைக்கி ராம பஜனை சொல்கிறது நம்மளால் நடக்கும் இல்லையா, ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஸோ
22/1/2024 அன்னைக்கு சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி இது ஒரு 5 தீபமாச்சு எடுத்து வச்சுண்டு ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம அப்படின்ற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. 108 வாட்டி குறைஞ்சது பிரார்த்தனை பண்ணுவோம். அது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், எல்லோரும் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஒரு வேண்டுகோள். அதனால்
இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஸ்லோகங்கள் தெரிஞ்சுக்கலாம், அதோட அர்த்தங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
எனக்கு ஆறுதல் அளித்ததற்கு நன்றி. ராம் ராம்.